எல்லாருக்கும் வணக்கம். பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுக்கு இன்னைக்கு ஒரு வித்தியாசமான தருணம். முதல்ல மேடையில வந்திருக்க, லாஸ்ட் மினிட் அழைப்பை ஏற்று வந்திருக்க எல்லா டிக்னிட்டரிஸுக்கும் ரொம்ப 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 நன்றி. நிறைய பேர் சினிமாவே தெரியலன்னு சொன்னாங்க, பட் இருந்தாலும் அழைப்பை ஏற்று வந்திருக்காங்க. அஹ் எல்லாருக்கும் நன்றி. ஆஹ் பத்திரிகை இது இந்த இந்த மாசத்துலயே பிரசாத் ஸ்டுடியோல ஒரு நாலாவது ஈவெண்ட் பண்ற ஒரே ஒரு ப்ரொடியூசர் இப்ப ஆக்டரா மாறி இருக்கேன். எல்லாம் உங்களை நம்பிதான் இருக்கேன், கை விட்டுறாதீங்க. எவ்வளவு பேர் தூக்கி விட்டுருக்கீங்க. நானும் ஒரு ஒரு தடவை வந்து உங்களுக்கு கெஞ்சிட்டே இருப்பேன், நல்லா எழுதுங்க, நல்லா நல்லா தான் எழுதிருக்கீங்க. பட் இருந்தாலும் ஆப்ரேஷன் சக்சஸ் பேஷன் டேத்துன மாதிரி ஆயிப்போச்சு லாஸ்ட் படம். யா இப்படித்தான் இருக்கும். ஆனா ரொம்ப சந்தோஷம். ராமராஜன் சாரை வந்து நேற்று சீனராமசாமி சார் போன் பண்ணாங்க. பரவாயில்லப்பா, அடுத்து ஒரு மூணு கோடி வரைக்கும் தாங்குவாரு மாதிரி ஆளை கொண்டு உள்ள விட்டுட்டாரு. சந்தோஷமா இருந்தது. நல்ல மனிதர். அஹ் எப்பயுமே நம்ம இதுல ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்ற நிறைய பேர் பேச வேண்டியிருக்கு. ஆம், ஈழமும் இழந்தேன், ஈன்றவளையும் இழந்தேன், ஈவு இரக்கமற்ற இவ்வுலகில் ஈசனாய் மாறினேன் என்ற டயலாக் நீங்க லாஸ்டா பார்த்திருப்பீங்க. இதுல நீங்க மேதகு பிரபாகரன் சார் எந்த விதத்திலையும் ஒரு தவறா சித்தரிக்கல, அவருக்கான ஒரு ஜஸ்டிபிகேஷன் இதுல இருக்கும். கதைன்றது வேற. இது சும்மா பேனருக்காகவோ இல்ல ஒரு ப்ரமோஷனுக்காகவோ நம்ம ஒரு லியோல பண்ற மாதிரி இல்ல வேற மாதிரி இல்ல. இது படத்துல நீங்க பார்த்தாலும் படத்துல கண்டென்ட்டா இருக்கும். இந்தியால இருக்கிற ஒரு ஒரு அப்பா அம்மாவும் இந்த படம் பார்த்துட்டு தியேட்டர்ல கொண்டாடுவாங்க. யாருமே ஒரு தொடாத ஒரு சப்ஜெக்டை தொட்டிருக்கோம். It's it's going to be entertain. அந்த ஒரு ஒரு விஷயத்த சொல்லியிருக்கோம். என்னோட பன்னெண்டு படம் பதினோரு படம் நான் முடிச்சிட்டேன் ஆஸ் அ ப்ரொடியூசரா. இப்ப கேரக்டரா ஹீரோன்னு நான் எப்பவுமே இல்லை, கேரக்டரா மாறி இருக்கேன். இந்த வாய்ப்பை தந்த ஸ்ரீனிக் ப்ரொடக்ஷன் பாலா சாரையும் சதீஷையும் சார்னு சொல்லக்கூடாது. சினிமால என்ன பண்ணுவாங்கன்னா உடனே ப்ரொடக்ஷன் சாருன்னுவாங்க. தம்பிங்க ரெண்டு பேரும் என்னை நம்பி இந்த படத்தை ப்ளீஸ் வாங்க ஆஹ் கொடுத்துருக்காங்க. அதனால ரொம்ப ப்ரொடியூசர்ஸ் நல்லா இருந்தாங்க, இண்டஸ்ட்ரி நல்லா இருக்குங்க. அது வந்து dhananjeyan சார் அழகா சொன்னாரு. ஆஹ் இன்னைக்கு வந்து ஒரு ஹீரோட்ட போய் பேச முடியல, பேசினா அவங்க கேட்கிற சேலரி கொடுக்க முடியல, வியாபாரம் அந்த அளவுக்கு இல்லை. ஃபர்ஸ்ட் த்ரீ டேஸ் ஓப்பனிங் இல்லை நிறைய பேருக்கு. ஆனா அவங்க கேட்கறலாம் பார்த்தா க்ரோர்ஸ்ல கேட்கறாங்க. ஆஹ் நாங்க ட்ரை பண்ணி ஒரு ஒரு புதுமையா பண்ணியிருக்கோம். அது நீங்க படம் வந்தவர் பார்த்து சொல்லுங்க. அதுக்கப்புறம் கார்த்திக் குமார், ஆஹ் அதான் இப்ப இந்த படத்துல வந்து எங்களுக்கு ப்ரொடக்ஷன் சைட்ல ரொம்ப ஹெல்ப் பண்ணது saravanan subbaiah சார், சிட்டிசன். அவரு அவர் படங்கள்லாம் நாங்க பார்த்து வியந்த ஒரு மனிதர். எங்க கூட இருந்து டே நைட்டா ஒர்க் பண்ணி அவர் ரெண்டு நாள் ஷூட்டிங் போகாம இந்த படத்துக்காக எங்க கூட இருந்து ஒர்க் பண்ணி எல்லாரையும் ஆஹ் தோழர்லாம் வந்திருக்காங்கன்னா it's not that easy. நம்ம சினிமா இருக்கவங்களை கூப்பிடலாம், சினிமாக்கு அப்பாற்பட்டவங்களை கூப்பிடுறது ரொம்ப கஷ்டம். இவங்கெல்லாம் எங்களை வாழ்த்த வந்திருக்காங்க, ரொம்ப நன்றி. saravanan subbaiah சாருக்கு நன்றி. கார்த்திக், ஆஹ் கார்த்தியோட crew, Richards and editor and camera cameraman and music director Selva designer, day NAITA work பண்றாங்க. எல்லாம் இந்த குரூ வந்து நான் இன்னைக்கு என் குருவை நான் எதுவுமே இங்க பாராட்ட போறது இல்லை. ஏன்னா நாங்க படமா எடுத்துட்டு இன்னும் ஒரு தேர்ட்டி டேஸ் இருக்கு.
ஒரு ஒரு படம் முடிச்சிட்டு நம்ம ஃபீல் பண்ணுவோம், இன்னும் அதை பெட்டரா யூஸ் பண்ணியிருக்கலாமேன்னு. You know அது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த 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 ஒரு You start missing it. ஐயோ, இன்னும் அந்த வாய்ப்பை நல்லா பயன்படுத்திக்கலாமே தோணும். ஸோ ஒவ்வொரு வாய்ப்பும் நம்ம ரொம்ப ரொம்ப சீரியஸா அதை வந்து சினிமாவை நம்ம லைட்டா எடுத்துக்கவே முடியாது. அந்த உழைப்பையும் அந்த அந்த பேஷனோட நம்ம ஒர்க் பண்ணணும். அந்த பேஷன் எனக்கு இந்த படத்துல தெரியுது. அதே மாதிரி அந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது ஒன்று இருக்கு ஒரு ஃபிலிம் மேக்கருக்கு. That's my opinion, my humble opinion. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லா ஃபிலிம் மேக்கர்ஸ்க்கும் இருக்கணும்னு நம்ம ஆசைப்படுறோம். So all the best to the team, and this is your debut film as an actor. All the best. கிரியேட்டிவிட்டியோட உச்சகட்டம்னா cinema தான்னு நான் நினைக்கிறேன். Because நிறைய பாதைகள்ல போயிட்டு finally I found my you know நான் எதை தேடிட்டு இருந்தேனோ அது எனக்கு சினிமால கிடைச்சது. ஸோ அதனால I think you have step in step into a beautiful, wonderful world, and all the best to you for your creative journey and the whole டீமுக்கு. எடிட்டர் ஒரு லேடியா இல்லையா? மிஸ் சொன்ன மாதிரி இருந்தது. மிஸ் வாசிச்சப்ப எனக்கு ஒரே எக்ஸைட்டட் ஆயிடுச்சு. ஏன்னா டெக்னீஷியன்ஸ் வந்து சினிமாக்கு பின்னால இருக்கிற டெக்னீஷியன்ஸ் விமனா வரும்போது நமக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஸ்கிரீன்ல நிறைய விமனை பாக்குறோம், ஆனா ஸ்கிரீனுக்கு பின்னாடி விமனை பாக்குறது ஒரு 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 அது ஒரு பயங்கரமான ஒரு ஃபீலிங். ஸோ கிரியேட்டிவ் கிரியேட்டிவிட்டி மாதிரி ஒரு ஒரு இன்டாக்சிகேஷன் வேற ஒண்ணுமே கிடையாது. அதுக்கு மேல ஒரு வே போதை தேவையில்லை நமக்கு. So I think Karthik Kumar, all the best to you. As M C said, you are a very promising uh, technician and director and a filmmaker. I hope you make films that really touch the hearts of people and create a positive influence. Thank you so much.
Vasool Raja எம்பிபிஎஸ்ல Charan sir டைரக்ஷன்ல நடித்தேன். சிட்டிசன் திரைப்படத்தில் saravanan subbaiah sir உடைய டைரக்ஷன்ல நடிச்சிருக்கேன். இப்படி பல படங்களை நடிச்சிருக்கேன். இவங்களோட மத்தியில இந்த மேடையில இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த கார்த்திக் குமார் அவர்களுக்கு என்னுடைய முதற்கண் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நானும் அவரும் பல நாட்களா, ஏன் வருஷங்களா வந்து வாட்ஸ்அப்ல தான் சேட் பண்ணிட்டு இருப்போம். எப்போ ஒரு சமயம் பேசியிருக்கோம். ஃபர்ஸ்ட் டைம் இப்போதான் மீட் பண்றேன் அவரை. அவருடைய பிதா அன்மாஸ்கிங் பார்த்த பிறகு இப்படி ஒரு நண்பர் கிடைச்சிருக்காங்க, நானும் சந்தோஷப்படுறேன். உண்மையில ரொம்ப அற்புதமா இருந்தது. உலக நாயகன் நடித்த விக்ரம் படத்தோடைய அன்மாஸ்கிங், அதாவது பேர் புதுசா இருக்கலாம், பட் அதுக்கு பேர் அன்மாஸ்கிங் தான் நினைக்கிறேன். அதே போல லியோ இளைய தளபதி நடித்த அன்மாஸ்கிங், இப்போ சூப்பர் ஸ்டார் நடிச்சிருக்க நடிக்க போற கூலி படத்தோட அன்மாஸ்கிங், இந்த மாதிரி பிரம்மாண்ட மிகப்பெரிய நடிகர்கள் சூப்பர் ஸ்டார்கள் நடித்த படங்களுடைய அன்மாஸ்கிங்கை பார்த்த பிறகு அதுக்கு ஈக்குவலா இந்த படத்தோட அன்மாஸ்கிங் இருந்ததுன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்க்கவே பயங்கரமா இருந்தது. நிச்சயமா இந்த படம் இந்த பட தயாரிப்பாளர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி தரும் நான் நம்புறேன். ஏன்னா நல்லா சினிமா தெரிஞ்சு வச்சிருக்காங்க, அதனாலதான் வந்து இதை வந்து முன்னாடியே நடத்திருக்காங்க. ஸோ முத நாள்ல இருந்தே இந்த படத்தோடைய எதிர்பார்ப்பு வந்து எகிரிக்குன்னு தான் சொல்லணும். இங்க வந்திருக்கிற எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதை ஊடகங்களை பார்க்கும்போது மக்களுக்கும் அது தெரிய வரும். இந்த படக்குழுவினர் மொத்த பேருக்குமே என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
ஆஹ் இந்த படத்தோடைய பிதாவுடைய ட்ரைலர் பார்த்தேன். உண்மையிலேயே எங்க வீட்டுல நான்வெஜ்னா பண்ணி வச்சிருந்தாங்க. பட் நான் போய் சாப்பிட மாட்டேன்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்க பார்த்துட்டு உட்காந்துட்டு ஒரு டூ மினிட்ஸ் கண்ணை மூடிட்டேன். என்னடா இது இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஆனா இளைஞர்களா இருக்காங்க, இந்த டீம் வந்து இளைஞர்களா இருக்காங்க. ஸோ அந்த மியூசிக் டைரக்டர்ல இருந்து நம்ம டைரக்டர் வரைக்கும் என்ன எல்லாருமே இளைஞர்கள். ஸோ இந்த இளைஞர்கள் டீம் தான் வேணும். ரெண்டாவது வந்து இந்த படத்தை கொண்டு போகணும்னா இந்த மீடியா உங்களால தான் முடியும். ஏன்னா முத நாள் ரிலீஸ் பண்ணுவோம், மார்னிங் நீங்க போடுற தீர்ப்புகள்ல தான் இந்த படம் ஓடுறது ஓடாததே இருக்கு. நல்ல நல்ல படங்கள்லாம் இன்னைக்கு வந்து சின்ன சின்ன படங்கள்லாம் வெளியே வராம உட்கார்ந்துகிட்டு இருக்கு. இது யாருமே வந்து எந்த ஒரு இதுவும் பண்ணல. பட் நான் படம் எடுத்து ரொம்ப பாதிக்கப்பட்டவன். ஏன்னா ஒரு ப்ரொடியூசர் வந்து படம் எடுக்கிறது, இன்னைக்கு சினிமா எடுக்க வர்றதே ரொம்ப கஷ்டம். அதையும் மீறி ஒரு சினிமா எடுக்க வந்து ஒரு படத்தை பண்ணி அதை வந்து தேட்டருக்கு கொண்டு வர்றதுக்கு முன்ன போதும் போதும்னு ஆயிருது. ஏன்னா நான் மீண்டும்னு ஒரு படம் சாரை வச்சு இயக்குனேன், சாரை வச்சு சார் தான் இயக்குனாரு. பட் நான் நடிச்சிருப்பேன், என் படம் பார்த்துருப்பீங்க. அந்த படம் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் டிசம்பர் ரிலீஸ் பண்றேன். அன்னைக்கு வந்துட்டு நான் அந்த படம் வந்து ஒரு மூணு கோடி ரூபாய் கொடுத்து அந்த படம் எடுத்திருக்கேன். அந்த படம் ரிலீஸ் மார்னிங் ஆகுது, லாக்டவுன், ரெண்டாந்திரம் மழை, என்ன அதுக்கப்புறம் படம் வந்து ஒரு தேட்டர்லயும் இல்லை. அதுக்கப்புறம் அதை கஷ்டப்பட்டு கலைஞர் டிவியில கொண்டு சேர்த்து அந்த படம் எப்படியாச்சும் நம்ம கலைஞர் டிவிலையாவது ஒளிபரப்பு பண்ணணும் அப்படின்ட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டோம். பட் இந்த பிதாவுடைய ட்ரெய்லர் பார்த்தா நான் ஒரு ப்ரொடியூசரா சொல்றேன், பட் செம்மையா இருந்தது, செம்மையா இருக்கும். கண்டிப்பா நம்ம டைரக்டர் கார்த்திக் குமார் இதுல ஜெயிச்சிருவார்.
And today, I'm obviously here to cheer up my mama. I can't believe looking at the trailer. <laughs> I mean, இவ்வளோ நல்ல ஆக்டர் தான் எனக்கு தெரியல, but all the very best மாமா. அண்ட் கார்த்தி, இது உங்க ஃபர்ஸ்ட் படம் மாதிரியே இல்லை. I mean, it's seriously it's a very good job. And Vanitha ma'am, எனக்கே பயமா இருக்கு.
Yeah, but not very much. நம்ப முடியல. Well, Pitana, Appa, father, you know, it's a very big emotion because I, being a girl, I know how much a father means. And uh, Mama, எனக்கு தெரியும் இந்த எமோஷன் உங்களுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னு சொல்லி. So I wish you nothing but all the very best and good luck. Thank you.
நான் நக்ஷா saran. இங்க வந்திருக்க எல்லாருக்குமே, movie team, the special guest and media and press family எல்லாருக்குமே ஒரு பெரிய பெரிய வணக்கம் சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த டீம், pitha டீம் வந்து is very special and close to my heart. ஏன்னா Mathi sir is my first debut மூவியோட ப்ரொடியூசர், சாமானியனோட ப்ரொடியூசர். சார், நீங்க வந்து எனக்கு ஸ்வீட்டான ஒரு ஹியூமன் பீயிங்காக தான் தெரியும். ட்ரெய்லர் பார்த்துட்டு கொஞ்சம் பயமா தான் சார் இருக்கு ரியல் லைஃப்ல பாக்குறதுக்கு. So I wish you all the best, sir. I wish the entire team, director Karthik sir and producers Bala sir and Satish sir, uh, even the technician group, uh, the whole group is very, very close to my heart. So I wish them all the best. And
நல்லா சுவாரஸ்யமாக சென்டிமெண்ட்டாக, அதுக்கு உதாரணம் சில படங்கள்லாம் இப்போ சமீபத்தில் ஜெயிச்சுட்டு வருது. ஒரு வெற்றிக்காக தான் எல்லாரும் போராடுறோம். நானும் இந்த முண்டாசு போட்டி, பிசாசு, ரஜினி முருகன், பரியேறும் பெருமாள், ஜெய் பீம், இப்போ வெள்ளிமலை, இப்போ பரமன் ஒரு படம் நடிச்சிருக்கேன். அந்த பட வரிசையில் இந்த பிதாவும் வெற்றி அடையணும். ஒரு சின்ன பர்சனல் மேட்ரு பத்திரிகையாளர்களுக்கு சொல்கிறேன். இன்றைக்கி வந்து எவ்வளோ படங்கள் செஞ்சு ரிலீஸ் பண்ண முடியாமல் சென்சார் ஆகி நிறையா படங்கள் லாக் ஆகிருக்கு. நான் சமீபத்தில் ஒரு பெரிய டிவி நிறுவன நிருபரை சிஓ மீட் பண்ணேன். அப்போ என் தம்பி தினத்தந்தி நிருபராக இருக்கார். எங்கள் அண்ணன் வந்து இவ்வளோ படங்கள்லாம் நடிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு அந்த சிஓ சொன்னார். நடிகர்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க, நம்ம பேட்டி எடுப்போம் அப்படின்னாரு. சார், இனிமேல் நீங்கள் நடிகர்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணி நீங்கள் அவ்வளோ பெரிய ஆளாக இருக்கீங்க, நீங்கள் சினிமா வச்சுட்டு நீ பெரிய மீடியாவாக இருக்கீங்க, நீங்கள் சினிமாவுக்கு பண்ண ஒரு சேவை என்னன்னா, உங்கள் டிவி இதில் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி சீரியல் போடுறீங்க, பழைய படங்கள் போடுறீங்க, எவ்வளோ சென்சாரான படங்கள், இல்லை நல்ல நல்ல கண்டென்ட் உள்ள படங்கள் நின்று போயிருக்கு. அந்த படங்கள்லாம் செலக்ட் பண்ணி ஒரு நாலு நல்ல படங்கள்லாம் போட்டிங்கன்னா நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்கு ரீச் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ரொம்ப பாராட்டினார். இந்த படமும் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைய என்னுடைய வாழ்.